அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான பல சேர்க்கைகள் கொண்ட நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், கேட்டது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்பு இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 15ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள், இது உங்களுக்கே தெரியும். இந்த நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. சனிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஐப்பசி தேய்பிறை ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால இதை வந்து இந்திரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்திரனுக்கு நிகரான பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததான் இந்த நாளில் நமக்கு சில பல ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கைகளும் வந்து அமைஞ்சிருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1176ங்கிற பெருமாளுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னா, இன்னைக்கு தமிழ் தேதி 29, இதனுடைய கூட்டுத்தொகை 11, இங்கே 1 1ன்னு வருது. அடுத்தது 7ங்கிறது இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை, 25வது வருஷத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வந்துடுது. அடுத்தது 6ங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1111 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. நான் ஏற்கனவே இது வந்து 11ஆம் தேதி வந்தபோதே சொன்னேன், இது வந்து ஒரு தலைமை பண்பை குறிக்கும், இது நம்மளுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நம்மளை நகர்த்தி செல்லும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இந்த நாளையே பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் இன்னொரு வாய்ப்பு வரும், அது வரும்போது வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இன்னைக்கு தான். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐப்பசி மாத கூட்டுத்தொகை நமக்கு 11, அதே போல் இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா 11, அப்போ 11 11ங்கிற சேர்க்கை வந்துடுது. அன்னைக்கு வாய்ப்பை மிஸ் பண்ணவங்க இன்னைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து இன்னைக்கு சுக்கரனுக்குரிய 6ங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. அடுத்தது சனிக்கிழமைங்கும்போது சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இது அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இப்படி எல்லாமே அற்புதமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய ஒரு 3 முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோக்கள் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். நீங்கள் எந்த பொருளும் போட வேண்டாம், ஜஸ்ட்டு அதை தண்ணீர் ரெடி பண்ணி அதில் எழுதிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா கூட போதும். இரவுக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணி முகம் கை காலை கழுவிட்டிங்கன்னா கூட நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயம். அடுத்தது வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்து சொல்லியிருந்தேன். அது சொல்வதன் மூலமாக இந்திரனுக்கு நிகரான புகழ் பேர் எல்லாமே வந்து கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன்.
நீங்கள் அசைவம் சாப்பிடலை அப்படிங்கும்போது இப்போ கூட நீங்கள் தாராளமாக அந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காயை இரவுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறைச்சி வைங்க. இதன் மூலமாக எவ்வளோ பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் நீங்கும், தனம் தானியம் எல்லாமே பெருகும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோவோட சேர்த்து நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் குறித்தும் வீடியோ இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் 4 வீடியோனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. இதை செய்வதன் மூலமாக நம்ம என்ன கோரிக்கையை முன் வச்சாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறிய தீரும்னு வந்து சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரங்காலமும் பார்க்க தேவையில்லை. அதே போல் எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டுனாலும் செய்யலாம், நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்து இது செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. தண்ணீர் வந்து நம்ம எதை சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால் ஒரு டம்ளர்லேயோ சொம்புலேயோ அல்லது வாட்டர் பாட்டில்லையோ தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா சிவப்பு அல்லது நீலம், அதாவது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இவ்வளவே தான். இப்போது இந்த ரெண்டு பொருளுமே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக உங்ககிட்ட வந்து இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்களும் வந்து இது பார்த்த உடனேயுமே கூட செய்யுங்க. இப்போ இதை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரையோ பாட்டில் தண்ணீரையோ வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையிலுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டுடைய இந்த ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்த நல்லா தேய்ச்சிட்டு இங்கே லைட்டாக வந்து சூடாகும். அந்த சூடான சமயத்தில் கொஞ்சம் பெருசாக வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா முடிவில்லாத பணவரவை தரக்கூடியது. இது 8 சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நான் சொல்லாமையே போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அதனால் நீங்கள் இன்றைக்கி போட்டுக்கிறது சிறப்பு. போட்டுட்டு இப்போது இந்த பக்கம் ஒரு 1 1, இந்த பக்கம் ஒரு 1 1, அதாவது 11 11 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. ஏற்கனவே இது எப்படி பயன்படுத்தணுங்கிறத அந்த 11ஆம் தேதி வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இப்போ வந்து இது யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்படி இன்ஃபினிட்டி போட்டுட்டு கீழே 11 11 அப்படின்னு வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே வந்து உங்களுடைய கோரிக்கை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணம், வேலை, திருமணம், குழந்தை, இப்படி எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த தண்ணீர் எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த கோரிக்கை நடந்துட்ட மாதிரி நம்ம சொல்லி thank you சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணம்னு எழுதுனவங்க ஒரு 10 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 1111 இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, thank you 1111 இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நன்றி 1111ன்னு நீங்கள் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 முறை வந்து சொல்லணும். இந்த 11 11ங்கிறதுனாலையும் நம்ம இதை வந்து 11 முறை சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதியுமே பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி தான். அப்போ இந்த இடத்துல ஹைலைட்டடாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 11ங்கிற நம்பர். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இதை வந்து சொல்கிறோம், 11 முறை வந்து சொல்லணும். அதே போல் நம்ம கையில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு 1111ன்னு எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இடத்தையுமே உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி 11 முறை வந்து டேப் பண்ணுங்கள். அதாவது இப்படி தட்டி தட்டி தூங்குறவங்களை எப்படி தட்டி எழுப்புவோம் அந்த மாதிரி வந்துட்டு இதை நீங்கள் 11 முறை தட்டுறது அப்படிங்கிறதும் வந்து நல்லது. நீங்கள் முதல்லயே 11 முறை தட்டிட்டு அப்புறமா தண்ணி கையில் வச்சுட்டு இந்த thank you சொல்கிறது பண்ணலாம். அல்லது ஃபஸ்ட்டு தண்ணியில் இந்த மாதிரி சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த இடத்துல டேப் பண்ணுறது பண்ணலாம். இதுக்கு ஒன்றும் இதுதான் ஃபஸ்ட்டு இதுதான் செகண்டுன்ட்டுலாம் இல்லை. மொத்தத்தில் இது ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நீங்கள் தண்ணி அப்படியே கையில் வச்சுட்டு அந்த சொன்னீங்க இல்லையா நடந்து முடிச்சிட்ட மாதிரி, இப்போ அது நிஜமாலுமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். 10 லட்சம் பணம் கையில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் என்ன செலவோ அதை பண்ணிகிட்ருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, சொந்த வீடு வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய பாசிட்டிவான எண்ண அதிர்வுகள் எல்லாமே இந்த தண்ணீரில் வந்து உள்ளடங்கி இருக்கும். இப்போ இந்த தண்ணீரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிடணும். இப்போ பாட்டிலை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செஞ்சவங்க இந்த நாள் முழுவதுக்குமே இதை நீங்கள் குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் நைட்டு ஒரு 12 மணிக்குள்ளே, இன்னும் சரியாக சொல்லணும்னா 11 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார செய்யும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி இந்த 4 1 1ங்கிற சேர்க்கை மட்டும் கிடையாது, கூட எக்ஸ்ட்ரா 2 1 1ஐயும் சேர்த்திக்கோங்க. ஏன்னா இந்த ஏகாதசி திதியும் நம்ம சேர்த்துக்கணும். அதனால் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாள் முழுக்குமே நமக்கு ஏகாதசி திதியும் இருக்குது. அதனால் அவசியமாக நைட்டு 12 மணிக்குள்ளார இந்த ஒரு மெத்தடை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.